இந்திய ராணுவத்தில் தங்க மகன் நீரஜ் சோப்ராவுக்கு கௌரவ பதவி. ரஷ்யாவிடமிருந்து ரூபாய் 10,000 கோடிக்கு ஏவுகணைகள் வாங்க இந்தியா திட்டம். உலக வர்த்தக அமைப்பில் புகார், இந்தியாவுடன் பேச சீனா விருப்பம். இந்தியாவுக்கு எதிராக உலக வர்த்தக அமைப்பில் சீனா புகார் தெரிவித்துள்ளது. ஆட்டோமொபைல் மற்றும் ஆட்டோ உதிரி பாகங்களுக்கான உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம், இந்தியாவில் மின்சார கார் உற்பத்தியை ஊக்குவிக்க மானியம் வழங்குதல் உட்பட 3 திட்டங்களுக்கு எதிராக புகார் செய்துள்ளது. இந்த திட்டங்கள் சீன தயாரிப்புக்கு எதிராக பாகுபாடு நோக்கம் கொண்டது என்றும் உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைகளுக்கு எதிரானது என்றும் கூறியுள்ளது. முதல்கட்ட நடவடிக்கையாக உலக வர்த்தக அமைப்பின் சர்ச்சை தீர்வு முறையின் கீழ் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த சீனா விருப்பம் தெரிவித்துள்ளது. அதற்கு இந்தியா இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. ரஷ்யாவிடமிருந்து 10,000 கோடிக்கு ஏவுகணைகள் வாங்க இந்தியா திட்டம். இந்தியா தனது வான் பாதுகாப்பில் S-400 வான் பாதுகாப்பை பயன்படுத்தி வருகிறது. சுதர்சன சக்கரம் என்று பெயரிடப்பட்ட இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்டது. சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு பயன்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் வான் பாதுகாப்பு திறன்களை மேலும் வலுப்படுத்தும் வகையில் S-400 வான் பாதுகாப்பு அமைப்புக்காக ரஷ்யாவிடமிருந்து சுமார் 10,000 கோடி மதிப்புள்ள ஏவுகணைகளை வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. இதற்கான பேச்சுவார்த்தையை இந்தியா நடத்தி வருகிறது. இந்திய ராணுவத்தில் தங்க மகன் நீரஜ் சோப்ராவுக்கு கௌரவ பதவி. இந்திய ராணுவத்தில் பல துறைகளில் உயரிய விருதுகளை பெற்றவர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தாதா சாகேப் விருது பெற்ற மலையாள உலகின் சூப்பர் ஸ்டாரும் பிராந்திய ராணுவத்தில் லெப்டினன்ட் கர்னலுமான மோகன்லால் ராணுவ தளபதியை சந்தித்து பாராட்டு பெற்றார். இந்த நிலையில் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு இந்திய ராணுவத்தில் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி வழங்கப்பட்டது. இந்த விழா பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி முன்னிலையில் டெல்லியில் நடைபெற்றது. தடகளத்தில் நீரஜ் சோப்ராவின் சாதனைகளையும் மில்லியன் கணக்கான இளம் இந்தியர்களை ஊக்குவிப்பதற்கான அவரது பங்களிப்பையும் கௌரவிக்கும் வகையில் இந்த அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. நாட்டிற்கு பெருமை சேர்த்ததற்காக ஆயுதப்படைகளில் கௌரவ பதவிகளை பெற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட விளையாட்டு வீரர்களின் குழுவில் அவர் இணைந்துள்ளார். கருங்கடலில் எந்த பகுதியிலும் தாக்கும் வல்லமை கொண்ட நவீன கடல் ட்ரோன்களை வெளியிட்ட உக்ரைன். ரஷ்யா உக்ரைன் இடையே 3 வருடங்களுக்கு மேலாக சண்டை நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இரு நாடுகளுக்கு இடையிலான சண்டையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். ஆனால் ரஷ்ய அதிபர் புதின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்படாமல் உள்ளார். இதனால் சண்டை நீடித்து வருகிறது. தற்போது இரு நாடுகளும் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தி வருகின்றன. கருங்கடலில் ரஷ்ய கப்பல்களை தாக்க உக்ரைன் கடல் ட்ரோன்களை பயன்படுத்தி வருகிறது. சி பேபி என அழைக்கப்படும் இந்த ட்ரோன்கள் 1000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. தற்போது 1500 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்டதாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது 2000 கிலோ எடை வெடிபொருட்களை சுமந்து கொண்டு தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டது. இந்த ட்ரோனை வெளியுலகத்திற்கு உக்ரைன் காட்டியுள்ளது. இலக்கை துல்லியமாக அழிக்க AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. செங்கடலில் உள்ள 11 கப்பல்களை உக்ரைன் ட்ரோன் மூலம் வெற்றிகரமாக தாக்கியுள்ளது. இதில் போர்க்கப்பல் மற்றும் ஏவுகணை தாங்கிகளும் அடங்கும். உக்ரைன் தாக்குதலால் ரஷ்யா கிரிமியாவின் செவஸ்டோபோலிலிருந்து நோவோரோசிஸ்க் பகுதிக்கு முக்கிய தளத்தை மாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது.